ஏஜே நியூஸ் இன்றைய செய்திகள். ஆனைமலையில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக பதினேழாம் ஆண்டு துவக்க விழா. கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் மனிதநேய மக்கள் கட்சியின் பதினேழாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமாக கோவை தெற்கு மாவட்டம் ஆனைமலை பேரூர் கழக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக ஆனைமலை முக்கோணம் மற்றும் ஆனைமலை ராஜீவ் நகர் பகுதிகளில் கழகத்தின் கொடியினை கோவை தெற்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் முகமது மைதீன், ஆனைமலை நகர தலைவர் சாகுல் ஹமீது ஆகியோர் கழக கொடியினை ஏற்றி இனிப்புகள் வழங்கினர். இவ்விழாவில் இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் மாவட்ட செயலாளர் பஷீர் அகமது, ஆனைமலை நகர துணைச் செயலாளர் இ பி பஷீர், மருத்துவ அணி மாவட்ட செயலாளர் ஃபாரூக், ராஜீவ் நகர் கிளை தலைவர் ஷாஜகான், நகர துணைச் செயலாளர் இஸ்மாயில், ஆம்புலன்ஸ் கமர், ராசிக், சாகுல் ஹமீது, சையது மற்றும் திரளானோர் மனிதநேய மக்கள் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.